திரு பாக்கி, இந்த ஓபிஎஸ் இந்த கூட்டணியில் நீடிக்கிறார் அப்படின்னு பாஜக தலைவர்கள் உறுதியாக சொல்றதும், ஆனால் இந்த கூட்டணிக்கு தலைமையேற்றிருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மௌனம் காக்கிறதும் எதை காட்டுது?
மௌனம் தானே காக்கார். ஓபிஎஸ் சேர்த்துக்க மாட்டேன்னு சொல்லலையே, அதை பற்றி ஒன்றும் கமிட்மெண்ட் இல்லையே. அப்படியே இருந்தாலும் இது ஒன்றும் வினோதமான புதிய நிகழ்ச்சி அல்ல. தமிழகத்தில் திராவிட பாட்டாளி மக்கள் கட்சி, மறுமலர்ச்சி திமுக ரெண்டுமே தேசிய ஜனநாயக கூட்டணியில் அல்லது பாஜக கூட்டணியில் இடம்பெற்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. அப்போது ம மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ கிட்ட நாங்களே கேட்டோம், நான் இருந்த அந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில், நீங்கள் எப்படி பிஜேபியோட அலையன்ஸ், ஏன்னா ideologically different, they are against. ஆனால் கேட்டதுக்கு என்ன சொன்னார், நாங்கள் அனைத்து இந்திய அண்ணா திமுக சொல்லி ஜெயலலிதா தலைமையிலான அனைத்து இந்திய அண்ணா திமுகவோட உறவு வச்சிருக்கோம், கூட்டணி வைத்திருக்கோம். அவர்கள் தேசிய அதாவது பாஜக கூட்டணியில் இடம்பெற்க, அப்போ அப்போ தேசிய ஜனநாயக கூட்டணிங்கிற பேர் வரல, அதுதான் தான் கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணேன். இந்த ஒரு விளக்கத்தை அவங்க கொடுத்தாங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். தொண்ணூற்றி ஒம்போதில் கலைஞர் கருணாநிதி தலைமையிலான
இல்லை, நீங்கள் நீங்கள் சொன்னது மாதிரி வைகோ இருக்க ஸ்டேட்மெண்ட் சொல்றீங்க, ஜெயலலிதா ஒப்பிட்டு சொல்றீங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு மாதத்திற்கு முன்னதாக அமித்ஷாவுடைய பிரஸ் மீட் முடித்த பிறகு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றார். சசிகலாவிற்கும் டிடிவி தினகரனுக்கும் ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கும் ஒருபோதும் அதிமுகவில் இடம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிளியர் கட் ஸ்டேட்மெண்ட். இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட்டு மற்ற பார்ட்டிக்கு பொருந்தாது.
ஆ
இது வந்து உட்கட்சி விவகாரமாக தான் அமித்ஷா பார்க்குறாரு. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு எடப்பாடி அவர்கள் தலைமையில தான் இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழ்நாட்டில் அமைக்கப்பட்டிருக்கு.
கரெக்டு
அப்படி இருக்கும்போது இதை பாஜக தலைவர்கள் எப்படி அறிவிக்கலாம், இதை எப்படி அறிவிக்கிறாங்க?
இல்லை, நீங்கள் முதல் கேள்வி கேட்டதில் டிடிவி தினகரனையும் ஓ பன்னீர்செல்வத்தையோ சசிகலாவே அதிமுக தானே சேர்த்துக்க மாட்டாங்க. தேசிய ஜனநாயக கூட்டணியில் இடம்பெற முடியும் இல்லையா சார்?
அதோட தலைவர் யாரு சார்?
தமிழகத்தில் அனைத்து இந்திய அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தான் தலைமை. நாங்கள் அதாவது பாஜக என்ன சொல்லுவோமோ, உதாரணத்துக்கு நான் பாஜக இல்லை,
ஒரு ஒரு கிரிக்கெட் டீம் எலெக்ஷனுக்காக மோதுறாங்க, பதினோரு பேர் கேப்டனு, என்னுடைய பிளேயர்ஸ் யாருன்றதை கேப்டன் தான் டிசைட் பண்ணுவார்.
அந்த மாதிரியெல்லாம் இங்கே அது கிடைக்காது. இந்த பாஜக அதிமுக கூட்டணியில் அதெல்லாம் கிடையாது. மே டேடி என்ன சொல்கிறாரு, மேலிடத்தில் இருக்காங்க பார்த்துக்கிறாங்க தான், அது அவங்களே ஒத்துக்கிட்டது, நம்ம வார்த்தை கிடையாது, அவங்களே ஒத்துக்கிட்டது அந்த புண்ணியவான்களை. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அனைத்து இந்திய அதிமுக தான் தலைமை வகிக்கும் அப்படின்னு மாண்புமிகு புரட்சி தமிழர் வந்து அங்கே உடனே பேசினாரா? அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. அவரை புரிஞ்சுதா இல்லை தெரியல, அது வேறு, நமக்கு வேண்டியது அது இல்லை. நான் என்ன சொல்கிறேன், தேசிய ஜனநாயக கூட்டணியில் ஓபிஎஸ் இடம்பெறுவார், தேசிய ஜனநாயக கூட்டணியில் டிடிவி தினகரன் இடம்பெற்றிருக்கார். இரு இவங்கெல்லாம் they are already தேர். ஆகையினால இது ஒன்றும் புதுசு கிடையாது. சரி, சின்னத்தை பற்றி கேள்வி கேட்பீங்க. எம்ஜிஆர் அவர்களே இரட்டை இலை சின்னத்துக்கு எதிராக போ என்ன
சார் அவர் கேட்கல சார்,
இல்லை இல்லை ஏற்கனவே உங்ககிட்ட கேட்டேன் நான், அதுக்கு பதில் சொல்கிறார் சொல்லுங்க.
இல்லைங்க, என்ன என்ன சொல்லு?
இல்லை இல்லை பி ஃபார்மில் இபிஎஸ் சைன் பண்ணுவாரா ஓபிஎஸ்க்காக அப்படின்ற கேள்வி அவர்கிட்ட முன் வச்சேன்னா அதுக்கு நீங்கள் சொல்ல வரீங்க, சொல்லுங்க சொல்லுங்க.
இல்லை இல்லை அந்த டெக்னிக்கல் இஷ்யூஸ் எல்லாம் அந்த டைமில் சார்ட் அவுட் பண்ணலாம். We have adequate time. தேர்தல் ஆணையம் இன்னும் சில முடிவுகளை சொல்ல வேண்டியிருக்கு. நீதிமன்றத்தில் வழக்கு சிட்டி சிவில் கோர்ட்டில் இருக்குது, அதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் வந்துடும். அது இந்த ஒன்றரை வருஷத்தில் ஒரு வருஷத்துக்குள்ளே எல்லாமே வந்துடும். அப்போ நம்ம பார்த்துக்கலாம். ஏடி ஏ ஃபார்மா பி ஃபார்மா ஒருங்கிணைப்பாளராக, இணை ஒருங்கு இணைப்பு ஒருங்கிணைப்பாளராக, இந்த தேர்தல் ஆணையத்தை சைட்டில் பொதுச் செயலாளர் பதவி இருக்கா இல்லையா எல்லாத்தையும் பார்த்துக்கலாம். தேர்தல் ஆணையம் வந்து தா தாக்கீது அனுப்புது. எடப்பாடி பழனிசாமி தான் போட்டிருக்கு, ஜெனரல் செக்ரட்டரி போடல, பொதுச் செயலாளர்னு போடல. அது அவங்களுக்கே இன்னும் இது அவங்க they they've not come to conclusion, ஒரு முடிவுக்கு அவர்கள் வரவில்லை. இவ்வளவு விஷயங்கள் சிக்கல்கள் இருக்குது. நான் என்ன சொல்கிறேன், சின்னத்துக்கு வர்றீங்க. நான் ஏன் சின்னத்துக்கு வரேன்னா அதுக்குள்ளே நான் தம்பி அவசரப்பட்டு குறுக்கிட்டார். சின்னம் is important, மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் செல்வி ஜெயலலிதா அம்மையார் சின்ன இட இரட்டை இலை சின்னம் இல்லாமலே இருபத்தி ஏழு இடங்களை சட்டப்பேரவை தேர்தலில் ஜெயித்தார். கலைஞர் கருணாநிதி அப்போது முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த காலத்து தேர்தலில் அவங்களால முடியுது. ஏன் காங்கிரஸுக்கு இணையாக வந்தாங்க அவங்க. காங்கிரஸோடு ஒரு ஒரு சீட் அதிகம், அவங்க தான் எதிர்கட்சி தலைவராக இருந்தாங்க. பிறகு சில அரசியல் சூழ்நிலை மாறி போச்சது. ஆக இரட்டை இலை சின்னம் அந்த ஒரு குறிப்பிட்ட சின்னம் தான் வெற்றிக்கு உதவும் அப்படி இருக்கு, இல்லைன்னு சொல்லலை. எம்ஜிஆர் அவர்கள் இப்போ இருந்து இரட்டை இலை சின்னத்துக்கு பதிலாக வேறு ஏதோ ஒரு சின்னத்தில் கட்டி கண்டெஸ்ட் பண்ணார்னு வச்சுக்கோங்களேன், அத்தனை இடத்துக்கு அள்ளுவாரா இல்லையா? ஆக அந்த இரட்டை இலை சின்னத்துக்கு அந்த அங்கீகாரத்தை பெற்று தந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். அது மாதிரி அது ஒரு பக்கம். நான் அதுக்காக நான் ஒருத்தர் உதா அடுத்த நான் சொல்ல உதாரணத்தை அவரையும் இவரையும் கம்பேர் பண்ண எடுக்காதீங்க. பலாப்பழ சின்னம் சுயேட்சை சின்னத்திலே அந்த ஆள் ஓ பன்னீர்செல்வம் வந்து மூணு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் நினைக்கிறேன். சரி, மூணு ரெண்டாவது இடத்துல வந்தார். மூன்றாவது இடத்துல எந்த கட்சி வந்ததுன்னு நாம் சொல்ல வேண்டாம். ஆக நான் என்ன சொல்கிறேன், அதுக்காக ஒரு மகத்தான கல் தலைவர் தேசிய தலைவர் அப்படி சொல்லலை. எந்த ஒரு வாக்கு கூட மிஸ் ஆகக்கூடாது, வீணாக போகக்கூடாது, நம் சார்பில் வரணும். திமுகவுக்கு எதிராக ஒரு வலுவான கூட்டம் கட்டு கூட்டணியை அமைக்க வேண்டும். இதுதான் அமித்ஷாவோட குறிக்கோள், வேற ஒன்றும் கிடையாது. திமுக வலுவான கூட்டணி.
இப்போ ஓபிஎஸ் கூட்டணிக்குள் கொண்டு வந்தது மூலமா பாஜக வலிமை பெறுமா, அதிமுக வலிமை பெறுமா?
இது இது சிக்கல்லாம் அந்த தேர்தல் சமயத்தில் தெரியும். அதிமுகவுக்கு வலிமை பெறாது.
இல்லை சார், அவரை கொண்டு வந்தது ஏற்கனவே தேசிய ஜனநாயக கூட்டணி பாஜக தலைமையில் தான் இருக்கார்.
ஆனால்
இப்போ அவர் இப்போ இந்த கூட்டணியில் இப்போ point two N D A point two point O அப்படின்னு சொல்லி வச்சோம் அப்படின்னா இதில் ஏடிஎம்கே தான் தலைமை தாங்குது.
திமுகவுக்கு
இவரை கொண்டு வந்திருப்பதன் மூலமாக பாஜக வலிமை பெறுமா, இல்லை பாஜகவுக்கு செல்வாக்கு அதிகரிக்குமா, இல்லை ஏடிஎம்கேக்கு செல்வாக்கு அதிகரிக்குமா?
செல்வி ஜெயலலிதா இருந்தபோது காங்கிரஸோடு அவருக்கு சோனியா காந்தி அம்மையாரோடு முரண்பாடுகள் ஏற்பட்டது. ரெண்டாயிரத்தி ஒன்று தேர்தலில் பகிர் சீட் ஷேரிங் இருக்குது. அப்போது தமாக அவங்க இவங்க அணிக்கு வந்துட்டாங்க. எந்த தமாக அது ஒரு பக்கம் இருக்கு. அவங்க வந்த உடனே உங்களுக்கு இவ்வளோ சீட்டு கொடுத்துட்றேன், நீங்கள் உங்கள் ஷேர் பண்ணிக்க, உங்கள் உங்கள் நீங்கள் விரும்புகிற கட்சிகள் பிரித்து கொடுத்துருங்க. அந்த மாதிரி பாஜகவுக்கு ஒரு கணிசமான இடத்தை அதிமுக ஒதுக்கும். அந்த கணிசமான இடத்தில் இவங்க விரும்புகிற அல்லது இவங்கள் சொல்லி கொண்டு இருக்கிற O Panneerselvam, T T V Dhinakaran, X Y Z இவங்களுக்கெல்லாம் இடம் கொடுப்பாங்க. சிம்பிள்.
சரி, இவ்வளவு வலிமையை
அப்போ என்ன சின்ன வரும்? சின்ன என்ன வரும்?
சரி
அவ்வளோதான். அப்போ அப்போ என்ன சின்னம்ன்றது பே பேச்சுக்கிட்டு ஓ பன்னீர்செல்வத்தை சார்ந்தவர்கள் வந்து தாமரை இலை சின்னத்தில் கூட போட்டியிடக்கூடும்.
இல்லை இவ்வளவு வலிமையாக இருக்கக்கூடிய நாங்கள் ஒரு மெகா கூட்டணி அமைச்சிட்டோம், அதிமுக பாஜக கூட்டணி அப்படின்றது எஸ் ஒரு பிக் பிக் பார்ட்டி பிக் அலையன்ஸை ஃபார்ம் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல தமிழக வெற்றி கழகத்துடைய அதிகாரப்பூர்வ அறிவிப்பு கொள்கை கூட்டணி தான், கொள்கையோட கொள்கை முரண் இருக்கக்கூடிய கட்சி பாஜகன்னு அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் இருந்தாலும் அஃபிஷியலாக கூட்டணியை பற்றி இன்னும் அவங்க சொல்லலை, தலைவர் சொல்லலை அப்படின்னு சொல்றதோடைய நோக்கம் என்ன சார்? இன்னும் நம்பிக்கை இருக்கா பாஜகவுக்கு?
இல்லை, நம்பிக்கை இருக்காது, ஒரு குழப்பம் இருக்குது. இது அதில் ஒரு சொன்ன ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து பல பேர் ட்விஸ்ட் பண்ணி வேறு மாதிரி சொல்கிறாங்க. அதாவது அவங்க ஃபேசிசம்னா நீங்கள் என்ன பாயசமா அப்படின்னு சொன்னதை பல்வேறு வகையாக விமர்சிக்கிறாங்க. என்னோட பார்வை கிளாரிட்டி. அவன் வந்து புத்திசாலித்தனா நீ என்னவா அப்படின்னா இவனும் புத்திசாலித்தனம், புத்திசாலின்னு அர்த்தம் இல்லை, காம்ப்ளிமெண்டரி பாராட்டுகள் தானே. அந்த மாதிரி அவனை பா ஃபேசிசம்னு சொல்கிற அப்படின்னா அப்படின்னா திமுகவையும் சாடுகிறார்னு அர்த்தம். இதில் அண்மை காலமாக
திமுகவையும் சாடுகிறார், இன்னொருத்தர் யாரையும் சாடுகிறார்?
இல்லை, திமுகவை பாஜகவை தான் சொல்கிறேன். பாஜகவை ஃபேசிசம்னு சொல்கிறீங்க, நான் அதை டிஸ்பியூட் பண்ணலை. பா இப்போ இதுவும் இல்லை அதுவும் இல்லை. அவர் சொல்கிறீங்க பாஜக ஃபேசிசம்னு சொன்னீங்களா, நீங்கள் என்ன அப்படின்னா நீங்களும் ஃபேசிசம் அப்படின்னு தான் நேரடி பொருள், சரியான பொருள், ச கரெக்டான அர்த்தம். நான் என்ன சொல்கிறேன்னா அப்படின்னா பாஜகவுக்கு மீதான எதிர்ப்பு அதே அளவான எதிர்ப்பு திமுகவில் இருக்குது. ஆனால் இப்போது கண் சமீப காலமாக அவர் பாஜகவை எதிர்ப்பை கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி ஒரு கண்டுக்காமல் இருக்கார்.
ஓ சம
ஏன்னா நீங்கள் கேட்டால் ஒரு ராஜ் லாஜிக்கை சொன்னீங்கன்னா அநேகமாக தம்பி சொல்வார தெரியும் சொல்லக்கூடும்னு. நான் என்னுடைய யூகம் என்னன்னா, சட்டப்பேரவை தேர்தல், சட்டப்பேரவையில் திமுகவை எதிர்கொள்கிறோம், திமுக ஆட்சிக்கு எதிராக நாங்கள் களம் இறங்குறோம் அப்படின்னு இந்த ஃபோக்கஸ் சொல்லுவாங்க.
அரசியல் எதிரிக்காக கொள்கை எதிரியோட சமரசம் அப்படின்னு சொல்றீங்களா? சரி,
அது என்ன கடைசி காலத்தில் தான் அவங்க கட்சியினர் சொல்லுவாங்க.
இல்லை அவர் முதல் அவர் முதல் சுற்று கருத்து. திரு மணிகண்டன் வீராசாமி, சமரசம் செய்து கொள்கிறதா தமிழக வெற்றி கழகம்? பாஜகவோட கூட்டணி போறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
முதலில் நியூஸ் எயிட்டீன் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வந்து வணக்கம். இன்றைக்கி வந்து மே பதினெட்டு ஈழத்தில் நடந்த உயிர் தியாகம் பண்ண எல்லாருக்கும் வந்து நாங்கள் வந்து வீர வணக்கத்தை செலுத்திட்டு உங்கள் கேள்விக்குள்ளே நான் வரேன். யாரோட வந்து கொள்கை சமரசம் வந்து கிடையாது. அவர் ஏற்கனவே வந்து அழகாக டிக்ளேர் பண்ணிட்டு தான் வந்திருக்காரு, கொள்கை எதிரியார் அரசியல் எதிரியாருன்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் வந்து எதுவுமே கிடையாது. ஆனால் நீங்கள் கேட்குற கேள்வியோட உள்ளர்த்தம் என்னென்னா, ஒரு பிரதமான ஒரு பிரதானமான பத்திரிகை வந்து செய்தி வெளியிட்டாங்க, அதிமுகவும் தவெகவும் கூட்டணின்னு சொல்லும்போது இமீடியட்டாக ரியாக்ட் பண்ணாங்க. தவெக தரப்புலேருந்து மதிப்புக்குரிய புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து அறிக்கை விட்டாங்க, எங்களுக்கு வந்து கூட்டணி கிடையாது, அதிமுகவோட நாங்கள் போகல, எங்கள் தலைமையில் தான் கூட்டணி அப்படின்னு வந்து சொன்னாங்க. இப்போது ரெண்டு வார காலம்.